ஏய் அம்மு, இங்கே பாருடி அம்முக்குட்டி. டேய் இங்கே பாருன்ட்டேன். அம்மே சல மாதிரி நிற்காதடி, உன்னைய சமாதி ஆக்கிட போகிறாங்க. டேய் இங்கே பாருடி. ஏய் அந்த ஒட்டு கண்ணால் பார்க்காத. சரி விடு, உன்னை வேலைக்கு அனுப்பிச்சிட வேண்டிதான். டேய் இங்கே பாருடா. டேய் இன்னும் எவ்வளோ நேரம் தான் இப்படி உட்காந்துருப்ப, கண்ணை அசைக்காமல் காலை அசைக்காமல் இப்படியே நிற்ப. சரி விடு, மனுஷனை உள்ளே வந்துரு. சரி விட்றி, அந்த பாட்டில் உடஞ்சது உடஞ்சாதாவே இருக்கட்டும், உள்ளவா. ஏய் அம்மே, டேய் அநியாயத்துக்கு சிலை மாதிரி இருக்கியாடி. தலை சாயுது, யார் வரா? சாயுதுடி தலை. அடம் பிடிக்காத, இந்த பக்கம் பாரு. அடம் பிடிக்காமல் உள்ளே வந்துரு. உள்ளே வருவியா மாட்டியா? டேய் இந்த பக்கம் பாருடி, உள்ளே வந்துரு. அடிக்க மாட்டேன், உள்ளே வந்துரு. டேய் உன்னை தாண்டி அம்மு பயலே, நீ குட் கேர்ள் தானே? சரி விடு, அந்த பாட்டில் நான் தான் உடச்சேன், விடு வா. ஆ நான் தான், வா உள்ளே வந்துரு. சரி உள்ளே வா, அதான் விட்டு நான் உடச்சிக்கிட்டேன்னு சொல்லிட்டேனே, வா. நீ உடைக்கல, நான் தான் உடச்சிட்டேன், வா. வரியா இல்லையா? டேய் இங்கே பாரு அடியே. டேய் சரி விடு, நாளைக்கு அம்மா வரட்டும். அம்மா அம்மா இந்த மாதிரி பாட்டில் உடச்சிட்டாமான்னு சொல்லிடுறேன். அழுகுற மாதிரி ஃபேஸை வச்சுருக்காத, வாங்க. டேய் அந்த ம டேய்.